தமிழ் சினிமாவில் காமெடி கிங் அப்படின்னு அழைக்கப்பெற்றவர் தான் காமெடி நடிகரான goundamani. எயிட்டிஸ் நைன்டிஸில் இவர் நடித்த எல்லா படத்தோட மெமரிஸ் இன்னைக்கு வரைக்கும் பலரோட மனசுல இருந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸ்பெஷல் ஆக்டர் goundamani senthil இவங்களோட காமெடி எல்லாம் யாருனாலையும் மறக்கவே முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல வெளியான ராமன் எந்தன் ராமனடி அப்படின்ற படத்தின் மூலியமா தான் தமிழ் சினிமாவுக்கு goundamani அறிமுகமாயிருந்தாரு. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல சாந்தி அப்படிங்கிறவங்கள லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ goundamani சாந்தி இந்த கப்பலுக்கு செல்வி சுமித்ரா அப்படின்னு ரெண்டு மகள்கள் இருக்காங்க. இந்த நிலையில கடந்த சில நாட்களாவே கவுண்டமணியோட ஒய்ஃபான சாந்திக்கு உடல்நிலை சரியில்லாம இருந்ததால அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அதை தொடர்ந்து இன்னைக்கு அவங்க இறந்து போயிருக்காங்க. இந்த விஷயம் ஒட்டுமொத்த திரையுலகத்தையும் அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதை தொடர்ந்து கவுண்டமணிக்கும் அவங்களோட ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் பலருமே அவங்களோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. மேலும் goundamani ஒய்ஃபோட உடலை அவங்களோட தேனாம்பேட்டை இல்லத்துல பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு இன்னைக்கு ஈவினிங் அடக்கம் செய்யப்பட்டதா சொல்லப்படுது. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல நடிக்க ஆரம்பிச்ச goundamani லாஸ்டா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல வெளியான எனக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாது அப்படின்ற படத்துல நடிச்சிருந்தாரு. இந்த படத்துக்கு அப்புறமா பெருசா அவர் எந்த ஒரு மூவிலையும் கமிட் ஆகி நடிக்கிறது கிடையாது. இருந்தாலும் அடிக்கடி ஏதாவது ஈவெண்ட்ல சின்ன சின்ன ஸ்பீச் மூலமா அவரை பார்க்க முடியும்.